வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். நீண்ட ஆயுளோட நோய் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எல்லாரோட எண்ணமாக இருக்குது. அதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கோம். நான் சொல்லக்கூடிய இந்த மாத்திரையை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ரெகுலராக சாப்பிட்டீங்க அப்படின்னா எந்த நோயும் இல்லாமல் நீண்ட நாள் வாழலாம். இந்த மாத்திரை எங்கே கிடைக்கும் அப்படின்னா மெடிக்கல் ஸ்டோர்லாம் கிடைக்காது. நீங்களே வீட்டில் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த மாத்திரையோட மகிமையை பற்றி நான் சொல்லலை, சித்தர்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதோட பேர் பஞ்சகல்ப மாத்திரை. இதை எளிதாக எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதில் சேரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கடுக்காய் தோல், தாண்டிக்காய் தோல், நெல்லி வற்றல், மஞ்சள், சந்தனம். இந்த அஞ்சு பொருட்களையுமே சம எடை வாங்கிக்கோங்க. நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு ஆடாதோட இலைச்சாற்றில் இதை நல்லா மைய அரைக்கணும். இதை கிரைண்டரில் கூட போடலாம், இல்லை வீட்டில் அம்மி இருந்ததுன்னா அதில் அரைங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம அரைச்சோம்னா அது மாத்திரை உருட்டும் பக்குவமாக அது வரும். அந்த சமயத்தில் இதை பட்டாணி அளவு மாத்திரையாக உருட்டிக்கிங்க. ஸோ இந்த மாத்திரையை நல்லா நல்ல காய வச்சுட்டு காலையில் ஒன்று நைட்டு ஒன்று சாப்பிட்ட அப்புறம் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்புல உள்ள ஹீட்டு குறையும். இது ஒரு நல்ல பிளட் பியூரிஃபையர், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். அதே நேரத்தில் பெண்களுக்கான வெள்ளைப்படுதல், மாதவிடாய் பிரச்சனை எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். உடம்புக்கு ஒரு நல்ல தாது புஷ்டியை கொடுக்கும், நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீண்ட நாள் நோய் இல்லாமல் வாழணும்னு ஆசைப்படுற எல்லாருமே இந்த மாத்திரையை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க.